கபருடைய வேதனை பொறுத்தவரை அன்பானவர்களே, குர்ஆனிலும் அதற்கான ஆதாரங்கள் உண்டு, ஹதீசுகளிலும் கபருடைய வேதனைக்கான பல ஆதாரங்கள் உண்டு. குர்ஆன் பொறுத்தவரையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபிரௌன் ஃபிரௌனுடைய கூட்டாளிகள் பற்றி சொல்கிறான். அன்னாரு யுஅரதுன அலைஹா குதுவன் வ அஷியா. ஃபிரௌன் ஃபிரௌனுடைய கூட்டாளிகள் காலை மாலை நெருப்பில் அவர்கள் கொண்டு செல்லப்படுகிறார்கள், வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் இதே போல் வேதனை போய்க்கொண்டே இருக்கும். வ யௌம தகூமு ஸாஅ, கியாம நாள் ஏற்படும் பொழுது அல்லாஹ் சொல்வான், அத்ஹிலு ஆல ஃபிரௌன அஷத்தல் அஸாப். ஃபிரௌனை ஃபிரௌனுடைய கூட்டாளிகளை இதைவிட கடுமையான அஸாபில் நுழைத்து விடுங்கள். ஆகவே சிந்தித்து பாருங்கள், கியாம நாள் ஏற்பட்ட பிறகு அல்லாஹ் சொல்வான், ஃபிரௌனை ஃபிரௌனுடைய கூட்டாளிகளை கடுமையான அஸாபில் அனுப்புங்கள் என்று சொன்னால், அதற்கு முன்பு காலை மாலை வழங்கப்பட்ட அஸாப் எது? கபருடைய அஸாப். கபருடைய அஸாப் உண்டு என்பதற்கு குர்ஆனில் உள்ள ஆதாரம். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், மலக்குமார்கள் அநியாயக்காரர்களுடைய உயிர்களை கைப்பற்றும் பொழுது, மலக்குல் மௌத் அநியாயக்காரர்களுடைய உயிரை கைப்பற்றும் பொழுது சொல்வார்கள், அல் யௌம துஜ்ஸௌன அஸாபல் ஹூன், இன்றைய நாள் இழிவு ஏற்படுத்தக்கூடிய அஸாபை, அல்லாஹ்வுடைய வேதனையை சுவைத்து பாருங்கள். ரூஹை எடுக்கும் பொழுது என்ன சொல்வார்கள்? இன்றைய நாள் அல்லாஹ்வுடைய அஸாபை சுவைத்து பாருங்கள். என்ன அர்த்தம்? உயிர் கைப்பற்றும் அந்த நாளே அவர்களுக்கு அஸாப் தொடங்கிவிடும். கியாம நாள் ஏற்படுவது அடுத்து வரக்கூடிய காலங்களில். ஆனால் உயிர் கைப்பற்றப்படும் அதே நாள் அநியாயக்காரர்களுக்கு அஸாப் என்பது கபருடைய அஸாபை சுட்டி காட்டுகிறது. ஆகவே அன்பானவர்களே, கபருடைய அஸாப் என்பது ஹக், உண்மை, சத்தியம். அது நிச்சயமாக குற்றவாளிகளுக்கு, காபிர்களுக்கு, பாவிகளுக்கு வழங்கப்படும். அப்படிப்பட்ட அஸாப் வழங்கப்படக்கூடிய அந்த பர்ஸகுடைய வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கை வருவதற்கு முன்பாகவே, மௌத்தை சந்திப்பதற்கு முன்பாகவே நாம் படிப்பினை பெற வேண்டும். கபருடைய வாழ்க்கை தான் மறுமை வாழ்க்கையின் முதல் படித்தரம். அந்த படித்தரத்தில் நாம் அஸாபை விட்டு பாதுகாக்கப்படுவோமே ஆனால் அடுத்தடுத்த படித்தரங்கள் நமக்கு இலகுவாக்கப்படும். அங்கு அஸாபை அனுபவிக்கக்கூடிய மக்களாக நாம் ஆகிவிட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.